ஒரு காலத்திலே என்னை கட்டி போட ஒரு ராஜ்ஜியம் இருந்தது ஒரு காலத்திலே என்னை கட்டி போட ஒரு ராஜ்ஜியம் இருந்தது அந்த ராஜ்யம் இருந்தது அந்த ராஜ்யத்தை ஆண்ட ராஜாவின் பின்னால் பூஜ்ஜியம் இருந்தது ஒரு பூஜ்ஜியம் இருந்தது அந்த ராஜ்ஜியத்தை ஆண்ட ராஜாவின் பின்னால் பூஜ்ஜியம் இருந்தது ஒரு பூஜ்யம் இருந்தது ஆட ஆடநாள் செவுத்துல பிஞ்சுக்காரங்க நாலு செவுத்துல கரங்கை கோடு கிழிச்சதையா அந்த கோடு கிழிச்சவன் கூட இருக்கையில் வீடு சிரிச்சதய்யா இந்த வீடு சிரிச்சதய்யா நல்ல புத்தி இருந்தது சக்தி இருந்தது பிள்ளை இருக்கையிலே இப்ப பித்து பிடிச்சது ரத்தம் கொதிச்சது சன்னந்தாணி மயிலே இன்று தன்னந்தாணி மயிலே ஒரு காலத்திலே ஒரு காலத்திலே என்னை கட்டி போட ஒரு ராஜ்யம் இருந்தது அந்த ராஜ்யம் இருந்தது அவன் கள்ள சிரிப்பிலே என்னை மயக்கிய கண்ண பரமாத்மா அவன் கள்ள சிரிப்பிலே என்னை மயக்கிய கண்ண பரமாத்மா அவன் போட்ட விலங்கினில் மாட்டி தவிக்குது சின்னஞ்சிறு ஆத்மா சிறு ஆத்மா அவன் பேசும் மழலைகள் குழல் என காதில் இனிச்சதையா இந்த மீசை ஆசை குழந்தையை காலம் பிரிச்சதையா கலை காலம் பிரிச்சதையா ஒரு காலத்திலே ஒரு காலத்திலே என்னை கட்டி போட ஒரு ராஜ்ஜியம் இருந்தது அன்பு ராஜ்ஜியம் இருந்தது இந்த பாட்டம் பாடுகிற பாட்டன் நினைச்சா பாசம் புரியலையா பாட்டம் படுகிற பாட்ட நினைச்சா பாசம் புரியலையா அது பாட்டி மனசையும் பாட்டி எடுப்பது பார்த்தா தெரியலையா பார்த்தா தெரியலையா அடவுரார் குழந்தைய ரெண்டு கிழங்களும் ஊட்டி வளர்த்ததையா இப்ப ஓட்ட படகென பாச சுழலில மாட்டி மொழிக்குதையா பாவம் மாட்டி மொழிக்குதையா காலத்திலே ஒரு காலத்திலே என்னை கட்டி போட ஒரு ராஜ்ஜியம் இருந்தது அன்று ராஜ்ஜியம் இருந்தது அந்த ராஜ்ஜியத்தை ஆண்ட ராஜாவின் பின்னால் பூஜ்யம் இருந்தது ஒரு பூஜ்யம் இருந்தது